ஒரு நாள் ராஜா தன்னோட ரூம்ல ஜன்னல்களை மூடிக்கொண்டு ஒரு தப்பு பண்ணிட்டு இருந்தான். அங்க இருந்து கதவை லாக் பண்றத மறந்துட்டான். அப்பவே அவனோட அத்தை திடீர்னு உள்ள வந்தா. ராஜா பண்ணிட்டு இருந்த வேலைய பார்த்து ஆத்திரப்பட்டு உடனே வெளிய ஓடிட்டா. ஆனா ராஜா அப்படியே பண்ணிட்டு இருந்தான். இப்போ ராஜா அவனோட அத்தைய எப்படி புட்டியில போடுறான்னு பாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளிய வந்த ராஜாவோட அத்தை சொன்னா, நீ அப்படி பண்ணும்போது கதவை லாக் பண்ணிக்க கூடாதான்னு கேட்டா. நீ இந்த நேரத்துல ரூமுக்கு வருவன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு ராஜா சொன்னா. அது விஷயம் இல்ல, இப்படி பண்ணும்போது யாராவது வயசு பொண்ணு பார்த்து தங்க முடியாதுன்னு அத்தை சொன்னா. நீயும் பண்ணுன்னு ராஜா சொன்னா. அதுக்கு என் புருஷன் இருக்கணும்லான்னு அத்தை கலாசாலா சொன்னா. அப்போ ராஜா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், என்கிட்ட வான்னு சொன்னா. அத்தை நக்கிலி கோவத்தோட, ஐயோ மாமா கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னா. அதுக்கு ராஜா அங்க இருந்து ஓடிட்டான். அத்தை ரொம்ப அழகா இருப்பா. ஆனா ராஜா அவனோட அத்தை அழகால எப்பவும் பார்த்து ரசிச்சு கொண்டே இருப்பான். அவனோட மாமா ராஜாவ தன்னோட பையனை விட அதிகமா நேசிப்பான். அத்தை வயசு முப்பது ஆனாலும் இருபத்தி நாலு வயசு பொண்ணு மாதிரி இருப்பா. வீட்ல அவங்க ரெண்டு பேரும் அதிகமா இருப்பாங்க. ஒரு நாள் ராஜா தான் மனசுல இருந்த விஷயத்த சட்டம் பண்ணிட்டான். அத்தை, நீ என் பொண்டாட்டி ஆனா ஒரு நாளும் நான் வெளிய போக மாட்டேன். ராத்திரி ஃபுல்லா பொண்டாட்டி கூடவே இருப்பேன். நான் ஏன் பொண்டாட்டிக்கு இத பண்ணுவேன் அத பண்ணுவேன்னு இருபத்தி மூணு வயசு வாய்ப்புள்ள ராஜா சொன்னான். அத்தை ரொம்ப அழகா இருந்தா. இவரும் ரெண்டும் நல்ல நண்பர்கள் மாதிரி இருந்தவன். ஒரு நாள் ராத்திரி ராஜா அத்தையும் மாமாவையும் ரூம்ல பார்த்தான். அப்போ அவனுங்க ரெண்டு பேரும் புருஷனாரும் பொண்டாட்டியுமா ஃபுல்லா அவனோட அக்கைய யூஸ் பண்ணிட்டு இருந்தவன். ராஜா நல்ல வயசுல இருந்தவன். அவன் மனசுல ஒரு ஆசை கிளம்பிடுச்சு. அத்தை எப்பவும் ராஜா கூட ரொம்ப ஜாலியா பேசுவா. ராஜா தான் மனசுல இருக்கிறத சொல்லும்போது அத்தை கோவமா நடிப்பா. ஆனா அவ ஒரு ஹீரோயினை விட கொஞ்சம் கூட குறையா இருக்க மாட்டா. அத்தை ரொம்ப உயரம், முகம் ரவுண்டா, கலரும் ஒயிட்டா இருக்கும். ஆனா ராஜா சொல்றத அவ சீரியஸா எடுக்க மாட்டா. ராஜாவோட மாமா ஒரு கம்பெனில வேலை பண்றாரு. அது வீட்டு இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அதனால வரத்துக்கு மிட் நைட் ஆகும். வேலை அதிகமா இருந்தா சில நாள் அங்க இருந்து வரவே மாட்டான். ராஜா அத்தைய வேற பசங்கள கூட பேசுறத பாத்திருக்கான். அத பார்த்து ராஜா புரிஞ்சுக்கிட்டான். அதனால அத்தையோட ஆசைகளுக்கு மாமா டைம் கொடுக்க முடியாம இருந்தவன். ஒரு நாள் காலையில அத்தை ரொம்ப துணிச்சமா இருந்தா. என்ன ஆச்சுன்னு ராஜா கேட்டான். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அத்தை சொன்னா. அதுக்கு அப்புறம் ராஜா அத்தைக்கு டீ கொடுத்து மெடிக்கல் ஷாப்ல இருந்து மருந்து வாங்கிட்டு வந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அத்தை உடம்பு பத்தி பார்க்க ரூமுக்கு போனான். அப்போ அத்தைக்கு ரொம்ப கைச்சல். அத பார்த்து ராஜா டாக்டரை கூட்டிட்டு வந்தான். டாக்டர் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் மருந்து கொடுத்தான். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அத்தைக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுச்சு. ராஜா அத்தைய கேட்டான், மாமா எப்போ வருவாருன்னு. அத்தை சொன்னா, உன் மாமா ஆபீஸ் வேலை விஷயத்துல வெளியூர் போயிருக்காரு, சில நாள் வரமாட்டாருன்னு.
மறுநாள் காலையில ராஜா டீ குடிச்சிட்டு இருந்தப்போ அத்தைய கூப்பிட்டு என்ன மன்னிச்சுன்னு சொன்னான். ஏன்னு ராஜா கேட்டான். நான் வீட்டுக்கு வந்த நாளிருந்து உன் கூட சரியா பேசல, ஆனா நீ எனக்கு இவ்ளோ ஹெல்ப் பண்ணிட்டன்னு அத்தை சொன்னா. நான் எப்பவும் உன்னை வேற ஆளா நினைக்கல அத்தைன்னு ராஜா சொன்னான். அதை இருந்து ராஜா அத்தை கூட ரொம்ப க்ளோஸா இருந்தான். அதுக்கு அப்புறம் அத்தை கூட ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு. அதனால அத்தைக்கு ராஜா மேல இன்னும் அதிகமா பாசம் வந்தது. ஒரு நாள் அத்தை சொன்னா, என் ரூம்ல டிவி இருக்கு, வா ரெண்டும் சேர்ந்து பார்க்கலாம், நான் தனியா இருக்கிறது போரிங்கா இருக்குன்னு. ராஜா மனசுல சந்தோஷம், ஏதாவது சான்ஸ் கிடைக்கும்னு நினைச்சான். ஒரு நாள் ராஜா அத்தை ரூமுக்கு போனா. அத்தை வங்குனி வீட்டு வேலை பண்ணிட்டு இருந்தா. அத்தையோட அழக பார்த்து ராஜாவோட நெஞ்சு பொங்கிடுச்சு. உடனே ராஜா தான் ரூமுக்கு போய் மொபைல்ல ஒரு வீடியோ பார்த்துட்டு சவுண்ட ரொம்ப லவுடா வச்சான். அது அத்தை ரூமுக்கு கேக்கறது. அத்தையும் பின்னாடி வந்து அத பார்த்துட்டு சிரிச்சிட்டா. ராஜா வீடியோவுல இருந்து கண்ணு திருப்பி பார்த்தப்போ அத்தை பின்னாடி நின்னு சிரிச்சிட்டு இருந்தா. உடனே போனை ஆஃப் பண்ணிட்டு பயந்த மாதிரி நடிச்சான். அத்தை அவனோட காதுல பிடிச்சு இப்ப ஏன் பயப்படுறன்னு கேட்டா. ராஜா இதுதான் கரெக்ட் டைம்னு அத்தை கைய பிடிச்சு பெட்ல உட்கார வச்சு, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ வீட்டுக்கு வந்த மொத நாளே எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு, நான் உன் கூட ஒரு வாட்டி அத பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னா. அத்தை கொஞ்சம் தூரம் போய் உனக்கு புத்தி இருக்கா, இப்ப என்ன பேசுறன்னு சொன்னா. இது நமக்கு மட்டும் தெரிஞ்சா யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறேன்னு ராஜா சொன்னா. உன் மாமாவும் வேற பொண்ணுங்க கூட சுத்துறாருல்லன்னு சொன்னா. அப்போ அத்தை சொன்னா, உன் மாமா ஆபீஸ் ஒர்க் ப்ரெஷர்ல மிட் நைட் வந்து என்ன சந்தோஷப்படுத்த ட்ரை பண்ணுவாரு, ஆனா முடியலன்னு. ராஜா அதை கேட்டுட்டு அவன் தன்னோட சுகத்தை மட்டும் பாத்துக்கறான், உன்னை பத்தி யோசிக்கலன்னு சொன்னான். அத்தையும் ஆமா அவன் என்ன பாத்துக்கிற மாதிரி இல்லன்னு பதப்பட்டாளா. ராஜா சான்ஸ் கிடைச்சிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அத்தை ராஜாவோட கைய பிடிச்சு நீ என்ன பத்தி எவ்ளோ யோசிக்கிறன்னு சொன்னா. இவரு ரெண்டு பேரோட மனசுலயும் ஒரு ஆசை கிளம்பிடுச்சு. ஆனா அத்தை தான் ஆசைய கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சரி யோசிச்சு சொல்றேன்னு தான் ரூமுக்கு போயிட்டா. மறுநாள் ராஜா குளிச்சுட்டு ரூமுக்கு வந்தப்போ அத்தை வந்து ஐயோ இந்த நாள் நீ ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கன்னு சொன்னா. ராஜா அத கண்டுக்காம அங்க இருந்து போயிட்டான். சாயந்தரம் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ மாமா இருந்தாரு. அத பார்த்து ராஜாவோட ஆசை ஆவியாயிடுச்சு. மாமா ராஜாவை கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து டேபிள்ல சாப்பிட்டுட்டு இருந்தப்போ ராஜா அத்தைய பார்த்து சைன் பண்ணா. அத்தையும் அவனை ஓதார்ச்ச மாதிரி சைன் பண்ணிட்டா. மாமா சாப்பிட்டுட்டு வெளிய போயிட்டாரு. அவனோட பொண்டாட்டி மேல அந்த பையன மேல அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை. ஆனா அவனுக்கு தெரியால தன்னோட பையனே தன்னோட சம்சாரத்துல விஷம் நிறைப்பான்னு. ராஜா நிதானமா சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்போ அத்தை கேட்டான், என்னடா நீ என் மேல கோவமா இருக்கியான்னு. ஆமா கோவமா தான் இருக்கேன்னு ராஜா சொன்னான். உடனே டெரஸுக்கு போய் உட்கார்ந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அத்தை ராஜா கிட்ட வந்தா. நீ இங்கேயே என்ன பண்ற, உன் ஆசை பெரிய தப்பு, போய் படுன்னு சொன்னா. இது தப்பில்ல, இந்த காலத்துல இது சகஜம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதை கொடுக்கறது தப்பில்லன்னு ராஜா ஸ்ரீரங்க நீதி சொன்னான். நான் படுக்கிறனா இல்ல இங்க இருந்து வந்து என் ஆசைய தேத்துக்கிறனான்னு சொன்னான். அத்தை அதை கேட்டுட்டு பயந்து ராஜாவோட கைய பிடிச்சு, மாமா வீட்ல இருக்காரு, ரெண்டு நாள் வெயிட் பண்ணு, அப்புறம் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன்னு சொன்னான். மறுநாள் ராஜா அத்தை கூட பேசிட்டு இருந்தப்போ மாமா வந்து நான் இருபது நாள் வெளியூர் போறேன்னு சொன்னாரு. ராஜாவோட தோள் மேல கை வச்சு, ராஜா வீட்டு பாத்துக்களும் அத்தை பாத்துக்களும் உன்கிட்ட தரேன், ஜாகிரதன்னு சொன்னாரு. ராஜா மாமாக்கு நம்பிக்கை கொடுத்தான். அப்புறம் மாமாவை ஸ்டேஷன்ல டிராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தான். வந்தப்போ அத்தை மாமா போகிறத நினைச்சு அழுதுட்டு இருந்தா. ராஜா அத்தைய ஓதார்ச்சான். நான் இருக்கல்ல, உன்னை ஜாக்கிரதையா பாத்துக்கறேன்னு சொன்னான். ராஜா அத்தைய நெஞ்சு கூட டைட்டா கட்டி பிடிச்சான். அதுக்கப்புறம் பேசின விஷயம் முன்னாடி போச்சு. ராஜா அத்தைய கெல்லிக்க ரொம்ப ஆத்துரமா இருந்தான். ஆனா அவன் முதல் முறையா ஒரு பொண்ணு கூட இப்படி க்ளோஸ் ஆயிருக்கான். இப்போ அத்தையும் ஃபுல்லா ரெடி ஆயிட்டா. அத்தைக்கு இப்போ எதுவும் தடையில்ல. மாமா எப்பவும் பண்ணுறத நரியல விட்டுட்டு போயிருவாரு. இப்போ ராஜா அத ஃபுல்லா பண்ணிட்டான். ராத்திரி ஃபுல்லா ராஜாவும் அத்தையும் அவனோட ஆசைகளை நிறைவேர்த்துக்கிட்டான். ராத்தை போச்சு. பார்த்தப்போ சாயந்தரம் நாலு மணி ஆச்சு. எப்பவும் நிராசையா இருக்கிற அத்தை இப்போ பாவுரமா பிட்ட மாதிரி பறந்துட்டா. அதுக்கு அப்புறம் ராஜா டெய்லி அத்தை ரூம்லயே படுப்பான். முதல்ல மாமா இருபது நாள் போக அழுத அத்தை இப்போ மாமா வீட்ல இருக்கிறத கூட விரும்பல. நிதானமா அத்தை மாமா கூட ஃபைட் பண்ணிட்டா. ஒரு நாள் மாமா ராஜாவும் அத்தையும் அத பண்ணுறத பாத்துட்டாரு. மாமா ராஜாவ கேட்டத பார்த்து அத்தை மாமாவ பெதிரிச்சு சைலண்ட் பண்ணிட்டா. ஒரு நாள் மாமா ராஜாவ பார்த்து, நான் உன்னை என் பையன மாதிரி வளர்த்தேன், உன்னை நம்பினன்னு கண்ணு கலங்கிட்டாரு. எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ ராஜா அத்தைய விட்டு விலகலாம்னு நினைச்சான். ஆனா அத்தை இப்போ பலவந்தமா பெதிரிச்சு தான் ஆசைய தீர்த்துக்கிட்டா. இந்த கதைய ராஜா தானே அனுப்பினா. ஆனா நாங்க ராஜாவோட பேரை மாத்திட்டோம். அதுக்கப்புறம் ஏழு வாட்டி அழகான பொண்ணுங்க கூட ராஜாக்கு நிச்சயார்த்தமாச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் அத்தை அவனோட கல்யாணத்தை கெடுத்துட்டா. இப்போ பெரிய கேள்வி என்னன்னு சொல்லுங்க. இந்த விஷயம் இப்படி நடக்கணுமா? ஒரு மனுஷன் தம் பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு இருக்கணுமா? ஒரு வயசு பையன மேல பொண்டாட்டிய நம்பி விட்டு இருக்கலாமா? துணைவரோட வேலை தனியா இருக்கிறது இல்லையா? இந்த கதையில ஒரு பாடம் கிளியரா தெரியுது. நம்பிக்கை வச்சுக்கிறது தப்பில்ல, ஆனா கண்ணு மூடி நம்பிக்கை வச்சுக்கிறது பெரிய மூர்க்கத்துவம். பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு அவ பலவீனத்தை பெருக்கி ஒரு வயசு பையனை கூட விட்டுட்டு எவ்வளவு க்ளோஸா இருந்தாலும் பொண்டாட்டிய தனியா விட்டுறது நெருப்பு குண்டாங்களை கூட வச்சுக்கிறது மாதிரி. வீட்டை நடத்துறதுக்கு கால்கள் மட்டும் இல்ல, பாதுகாக்கிற புருஷனும் இருக்கணும். இந்த விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பொண்டாட்டிய யார் கூடயும் தனியா விடக்கூடாது. எப்பவும் தனிமை அவனோட பெரிய பலவீனம் ஆகலாம். அதனால யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு சம்பந்தங்களை நம்பிக்கையா பாதுகாக்குங்கள்.